Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹார்ட் டச்சிங்காக இருந்ததுங்க. அதே மாதிரி உங்களுக்கும் ஃபீல் ஆச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாரதி பார்த்தீங்கன்னா அந்த உயிரோடு இருக்க ஆளை கூப்பிட்டு போய் சிஸ்டர்கிட்ட காட்டிட்டு, எனக்கு ஆதிக்கு ஆர்ட் கொடுத்தவர் இவர் தானே சொன்னீங்க, இவர் உயிரோடு இருக்கார் எப்படி அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட சிஸ்டர் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியாமல் பார்த்துட்டு இருக்கும்போது பாரதி அவரை வெளியே அனுப்பி விட்டுட்டு, எனக்கு இப்போவே உண்மை தெரிஞ்சாகணும், ஆதிக்கு இதயம் கொடுத்தது யார் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு சிஸ்டர் வந்துட்டு, உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும் தான் மேடம் நான் வந்து அந்த பொய்யை சொல்லிட்டேன், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க அப்படின்னாங்க. என்னோட வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்கு நீ எதுக்காக பேசிகிட்டு இருக்க, எனக்கு ஒழுங்கு மரியாதையை இப்போ நீ உண்மையை சொல்றியா இல்லைன்னா நான் போலீஸ் கிட்ட போகட்டுமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட சிஸ்டரும் பாருங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா லேப்டாப்பில் காட்டுவாங்க. அதில் வாசுவோட ஃபோட்டோவை பார்த்த உடனே அப்படியே பாரதி இடிஞ்சு போயிடுவாங்க. அப்புறம் சிஸ்டர் கிட்ட, சரி இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்ல வேண்டாம், ஆளை மாற்றி சொல்ல சொல்லி சொன்னது உங்ககிட்ட யார் அப்படின்னு வந்து கேட்பாங்க. உங்கள் ஹஸ்பண்ட் ஆதி தான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா பாரதிக்கு இன்னுமே கண்ணில் இருந்து தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிடும். ரொம்பவே இடிஞ்சு போயிட்டு எதுவுமே பேசாமல் அங்கேருந்து போயிடுவாங்க. சிஸ்டரும் சொல்லிட்டு இருப்பாங்க, மேடம் என்னை வந்து யார்கிட்ட சொல்லி விட்டுறாதீங்க, என்னோட வேலை போயிடும்ன்ட்டு எதுவுமே அவங்க காதில் விழாமல் அழுதுகிட்டே அங்கேருந்து போயிடுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஆதி வந்து ரத்னம் கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க, நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதான், நீங்கள் அதை நம்பி தான் ஆகணும், எனக்கு வேற வழி தெரியவே இல்லை. நான் ஆதியாக என்னை உணர்ந்ததை விட இந்த இதயம் வச்சதுக்கு அப்புறம் வாசுவா தான் அதிகமாகவே உணர்ந்தேன். நான் காஞ்சிபுரத்துக்கு எதுக்காக வரணும் சொல்லுங்க, அது எனக்கு ஒரு புது ஊராகவே இல்லை, எனக்கு ஏற்கனவே பழகின ஊர் மாதிரி இருந்தது. அதனால தான் பாரதி கிட்ட என்னால் ஈஸியாக பழக முடிஞ்சது. தமிழுக்கும் எனக்கும் முன்ஜென்ம உறவு இருந்திருக்கு, அதனால தான் அவங்கள என்னால் பொண்ணு என்னோட பொண்ணாக ஏற்றுக்க முடிஞ்சது. பாரதி மேலே எனக்கு காதல் வந்தது ஏன் எப்படின்றது எனக்கு புரியவே இல்லைங்க, அது மட்டும்தான். ஆனால் இப்போ எல்லாமே எனக்கு புரிஞ்சது அதுக்கப்புறம் தான், இந்த இதயம் வந்தது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான். ஏன்னா ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்கிறேன், இல்லை அப்பா அப்படின்வாங்க. அது கேட்டால் ரத்னம் ஒன்றும் புரியாமல் பார்த்துட்டு இருக்கும்போது, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, நாலாவது நான் படிக்கும்போது நீங்கள் என்னை ஸ்கூலுக்கு சைக்கிளில் தான் கூப்பிட்டு போவீங்க, என்னால் அந்த கம்பி மேலே உட்கார முடியலன்னு சொன்ன உடனே நீங்கள் என்ன பண்ணீங்க, என்னை உங்கள் தோள் மேலே உட்கார வச்சு கூப்பிட்டு போனது உங்களுக்கு ஞாபகம் இருக்காப்பா? எல்லாமே அப்பாக்கும் பையனுக்கும் இருக்கிற சண்டை தான் நமக்குள்ளேயே இருந்தது. பதினாறு வயசு இருக்கும்போது நான் கோவத்தில் பார்த்தீங்கன்னா என் கூட இருக்கவங்களுக்கெல்லாம் போட்டு அடிச்சிட்டு இருந்தேன். அது உங்களுக்கு பிடிக்காம என் கூட நீங்கள் பேசாமலே விட்டுட்டீங்க. அதுவும் இல்லாமல் பாரதியை காதலிச்சது உங்களுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை, நீங்கள் பாரதியும் ஏற்றுக்கவே இல்லை. அதுலேருந்து என்கிட்ட கோவப்பட்டு என்கிட்ட நீங்கள் பேசுறதையே விட்டுட்டீங்க. உங்களுக்கு அல்வா ரொம்ப பிடிக்கும், நான் உங்களுக்கு அல்வா வாங்கி கொடுத்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நான் சொன்னது எவ்வளோ உண்மையோ அது எல்லாமே உண்மைப்பா அப்படின்வாங்க. ரத்னமும் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி ஆதி அல்வா வாங்கி கொடுத்தது எல்லாத்தையும் நினச்சி பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த விஷயம் எனக்கு மனசறிஞ்சு நான் எந்த ஒரு தப்புமே பண்ணவே இல்லை, என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னை ஏற்றுக்கிறது உங்களோட இஷ்டம், உங்ககிட்ட எனக்கு என்ன சொல்லணும்னு நினச்சனோ அது எல்லாத்தையுமே நான் சொல்லிட்டேன். என்னோட நிலைமை வேற யாருக்குமே வர முடியாது, அதை சொல்லி புரிய வைக்கவும் முடியாது.
நீங்கள் துரோகின்னு என்ன நினச்சாலும் சரி, இல்லை நீங்கள் மகனாக என்னை எடுத்து நினச்சாலும் சரி, நீங்கள் எடுக்கிற முடிவு உங்கள் கையில் தான் இருக்குது அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே ரத்னம் வந்துட்டு சரி என் கூட வான்னு சொல்லிட்டு அங்கே இருக்க பூசாரி கிட்ட போயிட்டு நம்ம எந்த ஒரு சடங்கும் பண்ண வேண்டாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவரும் அங்கேருந்து போயிடுவாங்க. ரத்னம் வந்துட்டு அதுக்கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க, என் பிள்ளைய நான் பார்த்துக்கிட்டதே கிடையாது தெரியுமா, ஏன்னா அவன் மேலே நான் கோவப்பட்டுட்டே தான் இருந்தேன். இதுக்கு மேலே தகப்பனா நான் என்ன பண்ணுறது சொல்லு, சின்ன வயசுல நிறையவே நான் உன்னை அடிச்சிருக்கேன். வாசு போனதுக்கப்புறம் எனக்கு அந்த அளவுக்கு கவலை இருந்தது. பாரதி முன்னாடி கூட அவனை போட்டு நான் எந்த அளவுக்கு அடிச்சிருக்கேன்னு தெரியுமா, அவனை ஒரு மை பையனாவே நான் பார்த்ததே இல்லை. இதுக்கப்புறம் எனக்கு என்ன இருக்குது, நீ தான்ப்பா எனக்கு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. இங்க பாரதி பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே வந்து ஹாஸ்பிட்டலில் ஒரு இடத்துல உட்காந்துட்டு, ஆதி நீங்க என்கிட்ட பழகுனது எல்லாமே இந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும்தானா, பேசுனது, என்னை காதல் பண்றேன்னு சொன்னது, தமிழ் கூட பழகுனது எல்லாமே ஒரு நடிப்பா, ஏன் அது இந்த மாதிரி நீங்க நடந்துக்கிட்டீங்க, இந்த ஒரு விஷயத்துக்காக தான் நீங்க என்கிட்ட பொய்யாவே வாழ்ந்திருக்கீங்களா, இப்படி ஒரு துரோகத்தை உங்களால எப்படி பண்ண முடிஞ்சது, ஏன் என்னையும் தமிழையும் இப்படி ஏமாத்துனீங்க, இப்படி ஒரு மனுஷனா நான் உங்களை பார்த்து வியந்திருக்கேன், ஏன்னா அந்த அளவுக்கு காதலை கொடுத்த நீங்க இப்படி ஒரு விஷயத்துக்காக மனசுல வச்சுக்கிட்டு தான் என்னை எப்படிலாம் ஏமாத்திருக்கீங்களே, உங்களுக்கு எப்படி என்னை ஏமாத்துறதுக்கு மனசு வந்தது, நான் உங்களை எந்த அளவுக்கு நம்பினேன்னு தெரியுமா ஆதி, ஆனா நீங்க இந்த மாதிரி இருப்பீங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைன்னு அழுதுட்டு இருப்பாங்க. இங்க ஆதி வந்து ரத்னம் கிட்ட, அப்பா சமாதானம் அடைஞ்ச உடனே உங்ககிட்ட நான் கேட்குறேன்னு வந்து தப்பா எடுத்துக்காதீங்க, இந்த விஷயம் பாரதிக்கு தெரியக்கூடாது, அதை அவங்க கிட்ட தெரிஞ்சதுன்னா அவங்க எப்படி எடுத்துப்பாங்கன்றது என்னால் யோசிச்சு கூட பார்க்க முடியல, அவங்க கிட்ட எனக்கு உண்மை தெரிஞ்ச உடனே சொல்லணும்னு நினச்சேன், ஆனால் அதுக்கான காலம் நேரம் எதுவுமே அமையவே இல்லை, அவங்க என்னை என்ன நினைப்பாங்கன்றத நினச்சேன் நான் எதுவுமே சொல்லவே இல்லை அப்படின்வாங்க. உடனே பார்த்தீங்கன்னா ரத்னம் முகம் மாறத்தை பற்றி என்னாச்சுப்பா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ ரத்னம் வந்துட்டு, இல்லை பாரதிக்கு இந்த விஷயம் எல்லாமே தெரிஞ்சு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கா, எப்படியோ பாரதி அவளா இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அதுக்குள்ளேயே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு பாரதி கிட்ட நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு ரெண்டு பேருமே அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. பாரதி அழுதுகிட்டே வீட்டுக்கு வருவாங்க. அவங்க உட்காந்துட்டு வாசுவோட ஞாபகம், ஆதி வந்து பழகுனது எல்லாத்தையுமே நினச்சி பார்த்துட்டு ஒரு சாரதா ஒரு வாட்டி லெட்ரு கொடுத்துருப்பாங்க. அந்த லெட்டரை ஓப்பன் பண்ணி படிப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா,
பாரதி, இந்த விஷயத்த உன்கிட்ட எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. ஆனால் இதை உன்கிட்ட சொல்லி தான் ஆகணும். ஆனால் எங்களோட நேரம் அந்த மாதிரி இருந்தது. எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாத ஒரு முடிவு எடுத்த நேரம் அது. ஆதிக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. திட்டம் போட்டு எதுவுமே பண்ணவே இல்லைம்மா. ஆதி உயிரை காப்பாற்றுறதுக்காக தான் பண்ணோம். வாசுக்கு வந்து அடிபட்டு வந்திருந்த அதே நேரத்தில் தான் ஆதியும் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிவிட்டு ஹார்ட் டிரான்ஸ்பிளான்டேஷனுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ வாசுவோட இதயம் மேட்ச் ஆகும்னு சொல்லிட்டு உங்கள் மாமனார் கிட்ட வந்து கேட்டோம். ஆனால் அவர் ஒத்துக்கவே இல்லை. உங்கள் வீட்டில் இருக்கவங்க ஒருத்தவங்க ஒத்துக்கிட்டதுனால பணத்தை கொடுத்து நாங்கள் ஆதிக்கு அந்த இதயத்தை வாங்கி கொடுத்தோம். ஆதிக்கும் இதுக்கு எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. ஆதி நீ தப்பாக எடுத்துக்க கூடாது அப்படின்னு வந்து சொல்லி எழுதியிருக்கோம். அந்த லெட்டரை படிச்சுக்கிட்டே அழுதுகிட்டே பார்த்தீங்கன்னா பாரதி ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. இப்படியே இந்த எபிசோட் எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குது தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.